வணக்கம், நான் டாக்டர் எம் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், சென்னை. உங்களுக்கு இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் பத்தியத்தை பற்றி. என்னடா வைத்தியர் எப்போ பாரு பத்தியம் பத்தியம் சொல்கிறாரு, இதை சாப்பிடக்கூடாதுன்றாரு, சாப்பிடக்கூடாதுன்ற லிஸ்ட்டு பெருசாக இருக்குது, சாப்பிட்லாங்கிறது சொல்லவே மாட்டேங்கிறாரு. ஸோ அதை பற்றி ஒரு விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ சொல்ல போகிற விஷயம் பொதுவான பத்திய பொருட்கள், பொதுவான பத்தியத்துக்கு உகந்த பொருட்கள் இல்லை எது இல்லையோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது, சில நோய்களுக்கு சில விஷயங்கள் பத்தியம், சில நோய்களுக்கு அது பத்தியம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை நம்ம தனியாக பார்க்கலாம். இப்போ பத்தியத்திற்கு உதவும் பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, அவரைக்காய் பிஞ்சு, வாழை பிஞ்சு, அத்தி பிஞ்சு, சுண்டை வற்றல், முளைக்கீரை, பொன்னாங்கண்ணி, புடலங்காய், பீர்க்கங்காய், நெய், பால், மோர், வெள்ளாட்டு மாம்சம், இதெல்லாம் போட்டிருக்காங்க. சில வகையான மீன்கள், சுதும்பு முதலிய பத்திய மீன் வகைகள்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ கீரை வகைகள்லாம் பார்த்திங்கன்னா ஜீரணசக்தி சுமாராக இருக்கிறவங்க, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், வயிற்றுப்போக்கு, சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறவங்க, ஒரு நாளைக்கு 4-5 வாட்டி மோஷன் போகிறவங்க, மோஷனில் வந்து ஜீரணமாகாத பொருட்கள் தென்படுது அப்படின்னு சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் கீரை வகைகள் நம்ம சொன்ன இந்த பத்திய வகைகளில் சொன்ன கீரை வகைகளை மட்டும் தவிர்க்கணும். சில பீன்ஸ் வகைகள், அவரைக்காவும் சில விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்க்க வேண்டி வரும். ஏன்னா அது ஜீரணமாகாது. ஸோ பத்தியம்ங்கிறது பொதுவான பத்திய பொருட்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பத்தியம் பொதுவாக பத்தியத்துக்கு ஆகாத பொருட்கள்னு சில லிஸ்ட் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பூசணிக்காய். என்னடா டாக்டர் வந்து முருங்கைக்கீரை சொல்கிறாரு, அது வந்து அயனுக்கு நல்லது, ரத்தத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, இவர் அதை சொல்கிறாருன்னு யோசிக்காதீங்க. அதாவது சத்து, ஊட்டச்சத்து ஒரு விஷயத்தில் இருக்குது அப்படின்றதுனால அது எல்லாருக்கும் பொருந்தும்னு அர்த்தம் கிடையாது. முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்முடைய நோய் என்ன, நம்முடைய அறிகுறி என்ன, அதுக்கும் நம்முடைய ஜீரண சக்திக்கும் என்ன சம்பந்தம், ஜீரண சக்தி சீராக இருக்கா இல்லையா, நம்முடைய குடல் சரியாக இருக்கா இல்லையா, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும், பத்தியத்தை தேர்ந்தெடுக்கணும். பத்தியம் எது இல்லையோ அதை தவிர்க்கணும். அதுலேயும் முருங்கைக்கீரை, கீரை வகைகள் பொதுவாகவே நம்ம வந்து கவனமாக சாப்பிடணும், அடிக்கடி சாப்பிடக்கூடாது. சில பேர் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறாங்க, வீடியோலையும் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, இன்றைக்கி இந்த கீரை சாப்பிடுங்க, அடுத்த நாள் வேறு கீரை சாப்பிடுங்க, வாரத்துக்கு 7 கீரை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த வகைகளை பார்க்கும்போது பத்தியத்துக்கு ஆகாத பொருட்கள்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பூசணிக்காய், பாகற்காய் சொல்கிறாங்க. பாகற்காய் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அடிக்கடி சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு அர்த்தமும் அதுக்கு இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸு அவங்கெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ 10 நாளைக்கு ஒரு நாளோ சாப்பிட்லாம், பாவக்காய் சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் பாவக்காய் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது சிறுநீரகத்துக்கு ஒரு பாரமாக அமைஞ்சிரும். சிறுநீரகத்தை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு காய் அது. சுரக்காய், எள்ளு, கொள்ளு, கடுகு, நல்லெண்ணெய், தேங்காய், மாங்காய், மாவு பண்டங்கள், உருளைக்கிழங்கு, அப்புறம் அது போன்ற பல கிழங்கு வகைகள், முட்டை, மீன், கருவாடு, மதுபானம், குடிப்பழக்கம், புகையிலை பழக்கம், இதெல்லாம் தவிர்க்க வேண்டியவை, பத்தியத்திற்கு உகந்தவை அல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் சில விஷயங்கள், இப்போ கடுகுலாம் தினசரி நம்ம சமைக்கிறோமே, எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, கடுகுங்கிறது தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது காரணம் அதுக்கு ஜீரண சக்தியை தூண்டக்கூடிய ஒரு பலன் உண்டு. அது தவறு இல்லை அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது ஜுரத்துக்கு கஞ்சி கொடுக்கும்போது தாளிக்க சொல்லுவாங்க. ஆனால் தாளிக்கும் போது மிளகு சில பேர் தாளிப்பாங்க. அப்படி தாளிக்கும் போது கடுகு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ என்ன அர்த்தம்னா அது பத்தியத்துக்கு உகந்தவையில் அது சேரலை, அதனால தான் அது சொல்லப்படலை அந்த சந்தர்ப்பத்தில். முன்பு சொன்னது போல் இந்த கடுகு, நல்லெண்ணெய், மீன், கருவாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மருந்தினுடைய தன்மையை முறிக்கக்கூடியது. அப்போ மருந்து வேலை செய்யாது. அப்போது நோய் வாய்ப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நெய் ஜீரகம் அப்படிங்கிறத தாளிக்கிறதுக்கு பயன்படுத்தி அதை அன்னத்தில் சேர்த்து சாப்பிடணும். அது ரொம்ப முக்கியம்.